India செமிகண்டக்டர் உலகத்தில் காலடி எடுத்து வைத்திருப்பது சாதாரண முதலீட்டு நிகழ்ச்சி அல்ல. இது நேரடியாக மோடியின் சாதனையாக கூறப்படுகிறது. செமிகண்டக்டர்கள் இன்று நவீன உலகின் இதயம் என்று அழைக்கப்படுகின்றன. கார், மொபைல், லேப்டாப், மருத்துவ உபகரணம், செயற்கைக்கோள் என எதையும் பார்த்தாலும் உள்ளே செயல்படுவது சிப் தான். அந்த சிப்பை யார் உற்பத்தி செய்கிறார்களோ அவர்களே உலகின் வேகத்தையும் அரசியலையும் நிர்ணயிக்கிறார்கள். இதுவரை அந்த அதிகாரம் சீனாவுக்கும் தைவானுக்கும் இருந்தது. ஆனால் இப்போது இந்தியா அந்த மையத்தில் அமரப்போகிறது. மோடி இதற்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றால், இந்தியாவை உலகின் டெக்னாலஜி சூப்பர் பவர் ஆக்க வேண்டும் என்ற கனவு அவருக்கு உள்ளது. makeinindia என்ற வாசகத்தை சிப் இன் india ஆக மாற்றும் தருணம் இது. வேலைவாய்ப்புகள் லட்சக்கணக்கில் உருவாகும். இளைஞர்கள் உலக தரத்தில் வேலை செய்யும் வாய்ப்பு பெறுவார்கள். அதோடு இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு புதிய உயிர் புகும். இது வெறும் பொருளாதார லாபம் மட்டுமல்ல, தேசிய பாதுகாப்பு கூட இதிலேயே உள்ளது. ஏனெனில் போரில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் முதல் செயற்கைக்கோள் வரை அனைத்திற்கும் சிப் தேவை. வெளிநாட்டை நம்பாமல் தானே உற்பத்தி செய்யும் நாடே எதிர்காலத்தில் வலுவான நாடு. அதையே மோடி முன்கூட்டியே உணர்ந்து செயல்பட்டுள்ளார். சீனாவில் இருந்து திரும்பியவுடனே இந்த மாநாட்டை நடத்தியது ஒரு வியூக சிக்னல். சீனாவை நம்ப வேண்டிய அவசியமில்லை, இந்தியா தயாராக இருக்கிறது என்று உலகத்திற்கு அறிவித்து விட்டார். இதை பார்த்த அமெரிக்காவும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளது. அமெரிக்காவுக்கு சீனாவின் மீதிருந்த சார்பை குறைக்கும் மாற்று மையம் இந்தியாவே. உலக பொருளாதாரத்தில் புதிய எண்ணெய் என்றே அழைக்கப்படும் செமிகண்டக்டர் துறையில் இந்தியா தன் கால் பதித்திருப்பது வரலாற்று சாதனை. இந்த சாதனையை இந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் மோடி என்பதில் சந்தேகம் இல்லை. எதிர்காலத்தில் உலகம் முழுக்க சிப் ஹப் என்று சொன்னால் இந்தியாவே முதலில் நினைவுக்கு வரும் நிலை உருவாகிவிட்டது. அதனால்தான் பலர் கூறுவது, சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா எடுத்த மிகப்பெரிய முன்னேற்ற படி இதுதான். மோடியின் சிப் சாதனை உலக வரலாற்றில் பொற்குறிப்பாக இருக்கும் என்று. இந்த சாதனையின் அடிப்படையில் இனி வரும் நாட்களில் இந்தியாவின் பொருளாதாரம் முற்றிலும் புதிய முகத்தை காணப்போகிறது. உலகின் முன்னணி டெக் நிறுவனங்கள் இந்தியாவில் தொழிற்சாலைகளை அமைக்க ஆர்வமாக உள்ளன. இதன் மூலம் ஏற்றுமதி மதிப்பு அதிகரித்து ரூபாயின் வலிமை பல மடங்கு உயரும். டிஜிட்டல் இந்தியா திட்டம், ஸ்டார்ட் அப் இந்தியா கனவு, makeinindia நோக்கம் அனைத்தும் செமிகண்டக்டர் மூலமாக ஒரே கோட்டில் இணைந்து இந்தியாவை உலக பொருளாதாரத்தின் அடுத்த அதிசயமாக மாற்றும். மேலும் இந்தியாவின் இளைஞர்கள் இந்த துறையில் உலக தரத்தில் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு பெறுவார்கள். வேலை வாய்ப்புகள் பெருகும், ஆராய்ச்சி மையங்கள் உருவாகும், புதிய கண்டுபிடிப்புகள் உலக சந்தையை இந்தியாவிலிருந்தே ஆளும். எதிர்காலத்தில் கார், மொபைல், செயற்கைக்கோள், செயற்கை நுண்ணறிவு, இராணுவ ஆயுதங்கள் அனைத்திலும் இந்திய சிப் ஓடும். இதுவே இந்தியாவை 21ஆம் நூற்றாண்டின் உண்மையான சூப்பர் பவராக மாற்றும் பாதையை திறக்கிறது.